ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஹேவிளம்பி ஆண்டு சித்திரை திருவாதிரையில் ராமானுசரின் 1000வது ஆண்டு திருநக்ஷத்திரத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட எத்திராசன் வாழி எத்திராசன் வாழி எனும் நூலில் பல மகா வித்வான்களால் ராமானுஜரின் வைபவம் மற்றும் அவரை பற்றின ஸ்தோத்திரங்களுக்கு அருளப்பட்ட விளக்க உரைகளையும் அனைவரும் அறிந்து கொள்ளும்படி Yenthai Ramanujamuni Kainkarya Sabha சார்பாக அடியார் குழாங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். ஸ்ரீ ஊவே மகாவித்வான் பெருமாள் கோயில் பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியர் சுவாமி எழுதி அருளிய ஸ்ரீ ராமானுஜர் வைபவம். உடையவர் திருமலை யாத்திரையும் திருமலை நம்பியிடம் ஸ்ரீராமாயணம் கேட்டலும். பெருமாள் கோயில் திருமலை முதலான சில திருப்பதிகளை சேவித்து வர பெரிய பெருமாளிடத்தில் விடை பெற்று கொண்டு சிஷ்ய வர்க்கங்களுடனே புறப்பட்ட எம்பெருமானார் வழியடைவே திருப்பதிகளையெல்லாம் தொழுது கொண்டு திருமலை அடிவாரத்தே திருப்பதியிற் சேர்ந்து திருமலையை மிதித்தேற திருவுள்ளம் பற்றாமல் கீழேயே இருந்து விடுவதாக திருவுள்ளம் பற்றிருக்கையில் அனந்தாழ்வான் முதலானோர் இதை அறிந்து வந்து, இப்படியும் திருவுள்ளம் பற்றலாமோ? நாங்களும் இனி திருமலையை விட்டு இங்கேதான் படுகாடு கிடக்க வேண்டும் போலும் என்ன, அதையே திருமலையப்பனுடைய நியமனமாகக் கொண்டு புறப்பட்டு திருமலை மேலே எழுந்தருளி கோனேரியிலே நீராடி அப்பனை கண்களார் அளவும் நின்று சேவித்து அனந்தாழ்வானுடைய திருப்பணிகளையும் கடாட்சித்து உள்ளம் பூரித்து வளர்த்ததனால் பயன் பெற்றேன் வருக என்று அவரை மிக உகந்து 3 நாள் அவ்விடத்தில் அமுது செய்யாமலே எழுந்தருளியிருந்து விடை பெற்று கொண்டு கீழே இறங்கி மாதுளரான திருமலை நம்பி திருமாளிகையிலே ஒரு சம்பத்சரம் இருந்து இதிகாச சிரேஷ்டமான ஸ்ரீராமாயணத்தின் விசேஷ அர்த்தங்களை அதிகரித்தார். உடையவர் எம்பாரை பெற்றுக்கொண்டு காஞ்சிபுரி வருதல். உடையவர் ஸ்ரீராமாயண காலக்ஷேபம் முடித்து புறப்படுகையில் மாதுளரான திருமலை நம்பி உவப்பின் மிகுதியினால் இவருக்கு ஏதாவது கொடுக்க வேணும் என்கிற பாரிப்பு தோற்ற இருக்கையில் அதனை அறிந்த உடையவர், சுவாமிக்கு அடியேன் சமர்ப்பிக்க வேண்டியது போக அடியேனுக்கு சுவாமி கொடுப்பதென்று ஒன்று உண்டோ? அப்படி ஒன்று கொடுக்க திருவுள்ளமாகில் நம் கோவிந்த பெருமாளை தந்தருளவேனும் என்று விண்ணப்பம் செய்ய நம்பியும் அதற்கு இசைந்து உடனே கோவிந்த பெருமாளை எம்பாரை அழைத்து, கோவிந்தா, இனி நம் உடையவரை அனுவர்த்தித்து இருப்பாயாக என்று சொல்லி உதகதாரா பூர்வமாக கொடுத்தருளினார்.
வெகு ஆனந்தத்துடன் உடையவர் அவரை கூட்டிக் கொண்டு திருக்கடிகை முதலான திவ்ய தேசங்களை சேவித்துக் கொண்டு கச்சி பேரருளாளன் திருவடிவாரத்திலே வந்து சேர்ந்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.